நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை யோபு இருபத்தி மூன்று பத்து. நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன். Job twenty three verse ten. He knows the way that I take. When he has tested me, I will come forth as gold. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த குறிப்பிட்ட சோதனை வந்துவிட்டதே, இதை எப்படி மேற்கொள்ளப் போகிறேன் என்று கலங்கி தவிக்கிறீர்களோ? நீங்கள் கலங்க வேண்டாம். நாம் போகும் வழியை கர்த்தர் மெய்யாகவே அறிவார். இந்த குறிப்பிட்ட சோதனைகள் மூலமாக நம்மை ஆண்டவர் உருவாக்குகிறார். நம்மில் அநேக குணங்களை ஏற்படுத்துகிறார். ஆண்டவருக்காக நாம் எழும்பி பிரகாசிக்க வைக்கிறார். ஆம், நாம் பொன்னை போல பிரகாசிப்போம். ஆமன். ஜெபத்தை கேட்கிறவரே பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய அருமையான கண்மணி பிள்ளைகளுக்காக, சிறு குழந்தைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். அவர்களை போக்கிலும் வரத்திலும் காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. சிறு பிள்ளைகளை கடத்துகிற ஆண்டவரே, கடின இதயமுள்ள மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் மனம் திரும்ப உதவி செய்யும். சிறு பிள்ளைகளை அரவணைத்தருளும், ஆசீர்வதியும், தேவதூதர்களின் பாதுகாப்பை கொடும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன்.